அத்தியாயம் நூற்று இரண்டு ருத்ர காளி கையேர் பாகம் ஒன்று. Long Hao Chen தியாகம் என்ற திறனால் தூண்டப்பட்டு பயமில்லாமல் மரணத்தை எதிர்கொண்டான். அவன் தன்னுடைய முழு சக்தியையும் வெளிப்படுத்தினான். உண்மையில் லின் சின் கொடுத்த மருந்தை அவன் பயன்படுத்தி தற்காலிகமாக தனது சாகுபடி நிலையை மேம்படுத்தியிருக்கலாம். ஆனால் எதிரி தனது வாகனத்தை கூட அழைக்காதபோது Long Hao Chen மருந்தை நம்பி சண்டையிட எப்படி சம்மதிப்பான்? யாங் வென்ஷோவின் அபார சக்திக்கு அடிபணிந்து அவனது தியாகம் பற்றிய புரிதல் வெளிப்பட்டது. இந்த நேரத்தில் ஐந்து வருட பயிற்சிக்குப் பிறகு தாக்கும் வீரர்கள் பயன்படுத்தும் திறன்கள் அனைத்தும் வெளிப்பட்டன. அவனுடைய புரிதல் உச்சக்கட்டத்தில் இருந்தது. அவன் படித்த அனைத்து திறன்களிலும் ஒரு முழுமையான மாஸ்டர் என்று கூறலாம். யாங் வென்ஷோ தனக்குள்ளேயே பெருமூச்சு விட்டான். அவனது மார்பிலிருந்து நீல நிற ஒளி கதிர்கள் வெளிவந்தன. இந்த ஒவ்வொரு கதிரும் பளபளப்பான பளபளப்புடன் நிறைந்திருந்தது. அவை சில வகையான நீல நிற புதையல் கற்களைப் போல தோன்றின. திடீரென்று அது லாங் ஹாவோ செனை தாக்கியது. அது ஒரு ஆன்மீக அடுப்பு. லாங் ஹாவோ சென்னின் தாக்குதலை எதிர்க்கும் தனது திறனில் அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் அதை நேரடியாக ஏற்றுக்கொண்டால் அவன் நிச்சயமாக காயமடைவான். யாங் வென்ஷோவின் லட்சியங்கள் இந்த முதல் சுற்றுடன் மட்டுப்படுத்தப்படவில்லை. இந்த நைட் போட்டியின் முதல் இடத்தையும் டீமான் வேட்டை தேர்வு இறுதிச் சுற்றின் முதல் இடத்தையும் அவன் குறிவைத்தான். இத்தகைய தருணத்தில் அவன் தன்னை காயப்படுத்திக் கொள்ள எப்படி அனுமதிப்பான்? டம் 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 டம். லாங் ஹாவோ சென்னால் உருவாக்கப்பட்ட சுழலும் சுருளில் தொடர்ச்சியான வெடிப்புகள் இடைவிடாமல் ஒலித்தன. பளபளப்பான நீல நிற படிகத்தின் ஒவ்வொரு புள்ளியும் பறந்து வந்து அவனது உடலில் மோதி கடுமையான வெடிப்புகளை ஏற்படுத்தியது. இந்த ஒவ்வொரு வெடிப்பும் லாங் ஹாவோ சென்னைச் சுற்றியுள்ள தங்க சிவப்பு ஒளியின் தீவிரத்தையும் அவனது சுழலும் வேகத்தையும் சிறிது சிறிதாக குறைத்தது. Long Hao Chen Yang வென்ஷோவை நெருங்கியபோது அவனது சுழலும் வாள் இனி நிலைநிறுத்த முடியவில்லை. பேங்! இருவரும் ஒரே நேரத்தில் பின்வாங்கினர். யாங் வென்ஷோ மூன்று அடி பின்னால் சென்று அவனது மார்பிலிருந்து ஒரு தங்க நிற புகை வெளிவர சற்று மூச்சு வாங்கினான். தொலைவில் லாங் ஹாவோ சென் தனது வாள்களை ஊன்றியபடி நின்றான். அவனது கண்களில் இருந்த சிவப்பு நிறம் மறையத் தொடங்கியது. அவனது ஆன்மீக சக்தி அனைத்தும் உருகிவிட்டது. ஆனால் முன்பைப் போலவே அவன் நேராக நின்று யாங் வென்ஷோவை பார்த்தான். அவனது முகம் தங்க நிற காகிதம் போல் வெளிரி போயிருந்தது. அவனது மூக்கிலிருந்தும் வாயிலிருந்தும் இரத்தம் தொடர்ந்து வழிந்தது. உன்னுடைய தாக்குதலை நிறுத்த எனது ஸ்டார்ச்சி ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தும்படி என்னை கட்டாயப்படுத்தியதற்கு என் மரியாதைகள். உன்னை வெல்வது எளிதாக இருக்கவில்லை என்று யாங் வென்ஷோ லாங் ஹாவோ சென்னுக்கு ஒரு கட்டைவிரலை உயர்த்திக் காட்டினான். நீ ஒரு வாகனத்தை பெறும்போது மீண்டும் சண்டையிட ஆவலுடன் காத்திருக்கிறேன். போட்டி முடிந்தது. ஒன்று வெற்றியாளர், நடுவர் ஆவலுடன் கூவினார். உடனடியாக மேடையில் இருந்து விஐபி மேடை திசையிலிருந்து ஒரு சிறிய அளவு வெள்ளி வெண்மை ஒளி கீழே விழுந்து லாங் ஹாவோ சென்னின் உடலை ஒளிரச் செய்தது.
புனித சிகிச்சை, ஏழாவது படிநிலையின் பாதுகாவலர் நைத்திறன். வெள்ளி நிற ஒளியின் சிறிய துளிகள் லாங் ஹாவோ சென்னின் உடலில் விழுந்து, அவனுள் நுழைந்து, அவனது உடலையும் இரத்தத்தையும் சுத்திகரித்து, அவனது உள்காயங்களை குணப்படுத்தின. ஹாவோ சென் நடுவர் போட்டி முடிந்ததாக அறிவித்த அதே நேரத்தில், ஒரு பாதுகாப்பு திரை அரங்கத்தைச் சுற்றி தோன்றியது. அது ஏ ஹுவாவினுடையது. அவன் உடனடியாக மேடைக்கு விரைந்து, சிரமத்துடன் லாங் ஹாவோ சென் அருகில் நின்றான். இன்னும் அவன் ஒரு வாய் இரத்தத்தை கக்கினான். புனித சிகிச்சையின் விளைவுகள் இருந்தபோதிலும், லாங் ஹாவோ சென் ஏ ஹுவாவின் மடியில் மயங்கினான். இருப்பினும், அவனது மார்பில் ஒரு வெண்மையான ஒளி மெல்லியதாக அலைவதைப் பற்றி யாரும் கவனிக்கவில்லை. ஒரு மூலையில், ஹான் யூ இன்னும் அங்கேயே நின்றான். அவன் நீண்ட காலமாக அசையாமல் இருந்தான். லாங் ஹாவோ சென் இறுதியாக யாங் வென்ஷோவிடம் தோற்றான். ஆனால் இந்த போட்டியில் தோற்றாலும், அவன் இன்னும் மரியாதையுடன் இருந்தான். ஒரு ஆன்மீக அடுப்பு. இருவரிடமும் எதிர்பாராதவிதமாக ஒரு ஆன்மீக அடுப்பு இருந்தது. இந்த சிறிய விவரம் ஹான் யூவுக்கு மூச்சுவிட சிரமமாக இருந்தது. லாங் ஹாவோ சென் பயன்படுத்திய இந்த திறன் என்ன? அவனுக்கு தியாகம் பற்றி தெரியும், ஆனால் லாங் ஹாவோ செனை சுழலச் செய்த இந்த திறன் பற்றி அவனுக்கு எந்த யோசனையும் இல்லை. அவன் ஆச்சரியப்பட்டான். அது அவனாக இருந்தால். தனது வாகனத்தை நம்பாமல் லாங் ஹாவோ செனை முழுவதுமாக வெளியேற்றவும் தியாக பயன்முறையை பயன்படுத்தவும் அவனால் முடியுமா? ஹான்யோ அதை பற்றி மேலும் சிந்திக்க விரும்பவில்லை, ஏனென்றால் அவனுக்கு உண்மைகள் தெளிவாக தெரிந்தன. உண்மை என்னவென்றால், அவன் லாங் ஹாவோ சென்னிடம் ஒரு நியாயமான சண்டையில் தோற்றான். மற்றும் இது முக்கிய புள்ளியை குறிப்பிடவில்லை, அவனுக்கு வெறும் பதினான்கு வயதுதான். பெரும்பாலும் ஒருவரின் குணம் அவனது வெற்றிகளையும் தோல்விகளையும் தீர்மானிக்கிறது. அது வேறு யாராக இருந்தாலும் அத்தகைய தாக்குதலைக் கண்டு அவன் மனமுடைந்திருப்பான். ஆனால் ஹான் யூ துன்பங்களை எதிர்கொள்ளும்போது தைரியமாக இருக்கும் குணம் கொண்டவன். அதற்கு பதிலாக ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்ந்தான். அவன் திடீரென்று தனது தாத்தாவின் திட்டத்தை உணர்ந்தான். அது சரி, இந்த ஆண்டு அவனுக்கு வெறும் பதினான்கு வயதுதான். ஆனால் ஏற்கனவே ஐந்தாவது படிநிலை வீரர்களுடன் போட்டியிட முடிந்தால் அவனது வரம்பு என்னவாக இருக்கும்? அவன் தன்னைவிட எட்டு வயது மூத்தவன், அதனால் வயதில் ஒரு பெரிய இடைவெளி இருந்தது. அவனை பின்தொடர்வது எவ்வளவு சவாலானது. அதேபோல் அவனிடம் நம்ப முடியாத அளவிற்கு அதிக ஆற்றல் இருந்தது. அவனது எதிர்கால அனுபவங்கள் மற்றும் முன்னேற்றங்களை பொறுத்தவரை அவனுடன் தங்குவது ஒரு டீமான் வேட்டை அணியில் ஒரு பகுதியாக மாற வழிவகுப்பது மட்டுமல்லாமல் ஏராளமான அனுபவங்களை குவிக்கவும் உதவும் என்பது தெளிவாக இருந்தது. ஒருவேளை அது அவனுக்கு சிறந்த தேர்வாக கூட இருக்கலாம். அவனது கண்களில் முன்பு இருந்த வலி மற்றும் கசப்பு படிப்படியாக மறைந்து ஒரு உறுதியான பார்வைக்கு வழிவிட்டது. முழு உறுதிப்பாட்டுடன் அவன் தனது இலக்கை மீண்டும் ஒருபோதும் கண்காணாதவாறு மனதில் உறுதியாக கொண்டான். லாங் ஹாவோ சென் போன்ற ஒரு சூப்பர் மேதையின் இருப்பு அவனுக்கு ஒரு நிலையான ஊக்க சக்தியாக இருந்தது.
கையேர் அமைதியாக தெருவில் நின்றாள். அவள் அதிகாலையிலிருந்தே அங்கிருந்தாள். அவளை பிரகாசப்படுத்திய சூரிய ஒளி மேலும் மேலும் தீவிரமடைவதை அவள் உணர்ந்தாள். அவள் ஒரு மென்மையான முகத்தை காட்டினாள். முந்தைய நாள் லாங் ஹாவோ செனுடன் நடந்த உரையாடலை பற்றி நினைக்கும்போது அவளது இதய துடிப்பு வேகமடைவதை தடுக்க முடியவில்லை. ஒரு கொலையாளியாக இந்த வகையான உணர்வுகள் அவளிடம் ஒருபோதும் தோன்றியிருக்கக்கூடாது. ஆனால் அவனால் அவனைப் பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியவில்லை. அவளது கை மெல்லியதாகவும் பலமாகவும் இருந்தது. அவளது உள்ளங்கை அகலமாக இருந்தது. அவன் அதை பிடிக்கும்போதெல்லாம் அவளது உள்ளங்கை அழுவதற்கு தயாராக இருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. மன்னிப்பு கேட்டுக்கொண்டது. இந்த பாதுகாக்கப்பட்ட உணர்வை அவள் விரும்பினாள். அவளது குழந்தை பருவத்திலிருந்தே இது அவள் முதன்முறையாக அனுபவித்தது. அவர்கள் சந்தித்த அந்த நேரத்தை அவள் ஒருபோதும் மறக்கவில்லை. நீண்ட காலத்திற்கு முன்பு. அந்த நேரத்தில் லாங் ஹாவோ செனுக்கு வெறும் ஒன்பது வயதுதான். ஆனால் அவன் தனது பலவீனமான உடலால் அவளை பாதுகாத்தான். அந்த நிகழ்வின் போது அவன் மிகச் சிறியவன். ஆனால் அவனது தைரியமும் கருணையும் வரம்பற்றவை. லாங் ஹாவோ செனுக்கு பதிலாக ஒரு பெரியவனாக இருந்தாலும் கூட அவன் அவளை பாதுகாத்ததைப் போல பாதுகாத்திருப்பார்களா? அவளுக்கு ஒப்பிட முடியாத அளவிற்கு முக்கியமான என்னை மறவாதே மோதிரத்தை அவனுக்கு கொடுக்க அவள் முடிவு செய்தாள். ஏனென்றால் அந்த நேரத்தில் சிறுமி கையேர் தனது உள்ளுணர்வை நம்பினாள். உண்மையில் லாங் ஹாவோ செனை மீண்டும் சந்திப்பேன் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவனுக்கு கொடுத்த மோதிரத்தை தீர்மானத்துடன் என்னை மறவாதே என்று அவள் அடையாளம் கண்டாள். இந்த ரகசியத்தை தனக்குள்ளேயே வைத்துக்கொள்ள வேண்டுமா அல்லது அவனே கண்டுபிடிக்க வேண்டுமா என்று அவளுக்கு தெரியவில்லை. அவளது குழந்தை பருவத்திலிருந்தே அவள் ஒரு பனிக்கட்டி உலகில் வாழ்ந்தாள். அவளுக்கு அரவணைப்பு ஒரு விரோதமான உணர்வு. மேலும் லாங் ஹாவோ சென் மட்டுமே அவளுக்கு உணர முடிந்த ஒரு உணர்வு. அவனது கையை பிடித்து தினமும் நடந்து ஒரு குறுகிய சாலையில் நடப்பது கையேரின் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான காலப்பகுதியாகும். இந்த தருணத்தை அவன் எதிர்பார்த்ததை விட அவள் அதிகமாக எதிர்பார்த்தாள். இந்த மகிழ்ச்சியுடன் ஒப்பிடுகையில் டீமான் வேட்டை தேர்வு போன்ற ஒன்று பெரிய விஷயமல்ல. டீமான் வேட்டை தேர்வு பற்றி யோசித்தபோது கையேர் தனது முகத்திரைக்கு பின்னால் ஒரு புன்னகை வெளிப்படாமல் இருக்க முடியவில்லை. அவன் என் கையை எப்போதும் பிடித்துக்கொண்டு என்னை பாதுகாப்பான் என்று அவன் சொன்னான். போட்டியின் இறுதிச் சுற்றில் நான் அவனுக்கு உதவுவேன். ஒரு சாதாரண குருடனை பொறுத்தவரை பார்வையை இழப்பது சந்தேகத்திற்கு இடமின்றி வேதனையானது. ஆனால் குருடர்களின் உள் உலகம் சாதாரண மனிதர்களை விட மிகவும் பணக்காரமானது. அவர்களின் கற்பனை சக்தியை ஒப்பிட முடியாது. அவர்களின் கதையின் ஒவ்வொரு சிறிய விவரத்தையும் அமைதியாக நினைத்து பார்த்து கையேர் அவனுக்காக காத்திருக்கையில் மகிழ்ச்சியில் மூழ்கினாள். சிறிது நேரம் கழித்து அவள் மீண்டும் அவனது கையை பிடித்துக்கொண்டு இந்த அரவணைப்பு மற்றும் ஆறுதல் நிறைந்த சாலைக்கு அவளை அழைத்துச் செல்ல அனுமதிப்பாள்.
நேரம் படிப்படியாகச் சென்றது. அவள் அமைதியாக காத்திருந்தாள், அதே இடத்தில் நின்றாள். சூரியனின் வெப்பத்தை எதிர்கொண்டாள், அது படிப்படியாக ஒரு மதிய வெதுவெதுப்பான நிலைக்கு மாறியது. அவள் சிறிதும் பதட்டப்படவில்லை, அமைதியாக காத்திருந்தாள். அவன் வரவில்லை, அவன் இன்னும் வரவில்லை. சூரியனின் வெப்பம் மறைந்தபோது ஒரு குளிர்ந்த காற்று அவளது முகத்தை தொட்டது. கையேர் திடீரென்று ஒரு நடுக்கத்தை உணர்ந்தாள். எவ்வளவு நேரம்? இது மாலையில் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு குளிர்ந்த காற்று. புனித நகரத்தில் இவ்வளவு காலம் தங்கியிருந்ததால் இது பற்றி அவள் முற்றிலும் உறுதியாக இருந்தாள். அவன் வரவில்லையா? ஏன் அவன் வரவில்லை? அவன் ஏற்கனவே வருந்துகிறானா? நேர்மையான மற்றும் வேதனையான மெல்லிய கண்ணீர் படிப்படியாக கையேரின் கண்களிலிருந்து வழிந்தது, சுற்றிலும் வெள்ளம் போல் பெருகியது. அவன் வருவான், அவன் நிச்சயமாக வருவான். கையேர் தனது மூங்கில் கைத்தடியை இறுக்கிக் கொண்டாள், மேலும் மேலும் இறுக்கமாக. அவளது விரல்கள் ஏற்கனவே வெண்மையாக மாறியிருந்தது தெளிவாக தெரிந்தது. சூரிய அஸ்தமனத்தின் அந்தி படிப்படியாக மறைந்தது. இரவு காட்சி முழு புனித நகரத்தின் காட்சியையும் நிரப்பியது, வெப்பநிலையை மேலும் குறைத்தது. ஆனால் அது கையேரின் இதயத்தின் குளிர்ச்சியுடன் ஒப்பிட முடியவில்லை. இந்த சிறிய பெண் நம்ப முடியாத அளவிற்கு தனிமையாகவும் அமைதியாகவும் உணர்ந்தாள். அவளது நிழல் அவளை முழுவதுமாக மூடியது போல் தோன்றியது. ஏன் ஏன் நீ வரவில்லை? கையேரின் முகத்திலிருந்து கண்ணீர் துளிகள் வழிந்தன, அமைதியாக சாய்ந்தன. அவன் வரமாட்டான், ஏற்கனவே ஆழ்ந்த இரவு ஆகிவிட்டது. மெதுவாக திரும்பி கையேர் தனது ஹோட்டலை நோக்கி திரும்பினாள். அவள் தடுமாறிக்கொண்டு திரும்பிச் செல்ல ஆரம்பித்தாள். திடீரென்று அவளது கால்கள் நின்றன. அவளது கண்களை அகலமாக திறந்தாள். அவன் அவனுக்கு இன்று ஒரு போட்டி இருந்தது. அவனுக்கு ஏதாவது நடந்ததால் வர முடியவில்லையா? இந்த எண்ணம் தோன்றியதும் கையேர் திடீரென்று தனது இதயத்தின் அடியிலிருந்து பதட்டமடைந்தாள். ஏன் என்று தெரியவில்லை, ஆனால் அவனுக்கு ஏதாவது நடப்பதை விட நேற்று கொடுத்த வாக்குறுதியை திரும்ப பெற்றிருக்க வேண்டும் என்று அவள் விரும்பியிருப்பாள். அவனுக்கு நிச்சயமாக ஒரு விபத்து ஏற்பட்டது. அடுத்த நொடியில் கையேர் இந்த அனுமானத்தை பற்றி முற்றிலும் உறுதியாக இருந்தாள். அவர்களுக்கு முன்பு நடந்ததை பற்றி நினைக்கும்போது அவள் உடனடியாக வெட்கப்பட்டாள். அத்தகைய முட்டாள்தனமான அனுமானங்களைச் செய்ய அவள் உண்மையில் வெட்கக்கேடானவள். அவனது குணத்தை கருத்தில் கொண்டு அவளது மனதில் முதலில் வந்திருக்க வேண்டியது அவன் தனது வாக்குறுதியை மீறியிருக்கலாம் என்பது அல்ல. அவன் உண்மையில் தனது வாக்குறுதியை மீறியிருந்தாலும் அவனுக்கு ஏதாவது நடந்தால் அது உண்மையிலேயே மோசமானதா? இல்லை, நிச்சயமாக இல்லை. மூங்கில் கைத்தடி தொடர்ச்சியாக தரையில் அடிபட அவளது தடுமாற்றமான அடிகள் மறைந்தன. வியக்கத்தக்க வேகத்தில் அவள் எல்லையற்ற இரவின் நடுவில் மறைந்தாள். அரை மணி நேரம் கழித்து கையேர் தனது அறையில் நாற்காலியில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது கையில் இன்னும் அவளது கைத்தடி இருந்தது. ஆனால் அவளது உடலின் குளிர்ச்சி அறை முழுவதையும் நிரப்பியது. கட்டிடத்திற்கு வெளியே இருப்பதை விட குறைந்தது பத்து டிகிரி குளிர்ச்சியாக மாறியது.
மூன்று மீட்டர் தொலைவில், அவளுக்கு முன்னால், ஒரு முழு கவசமணிந்த கருப்பு உடை அணிந்த நபர் தாழ்ந்த குரலில் கூறினார், நான் சொன்னது போல். லாங் ஹாவோ சென் கோவிலின் சக்தி வாய்ந்த ஒருவரால் புனித சிகிச்சை மூலம் குணப்படுத்தப்பட்டான். எனவே அவனது உயிருக்கு ஆபத்து இருக்காது, ஆனால் அவனது சக்தி குறையக்கூடும். அவன் போட்டியின் பிந்தைய கட்டத்தில் பங்கேற்க முடியுமா இல்லையா என்பது இன்னும் தெரியவில்லை. நீ போகலாம். கையேரின் பனிக்கட்டி குரல் காற்றை முழுவதுமாக உறைய வைத்தது போல் தோன்றியது. ஆம், இந்த சபார்டினேட் விடைபெறுகிறார். கருப்பு உடை அணிந்தவன் பெரிய அடிகள் எடுத்து அறையை விட்டு வெளியேறினான். அவன் வெளியேறிய பிறகு, கையேரால் வெளியிடப்பட்ட கொலைகார நோக்கத்தால் அவனது இரத்தம் உறைந்திருப்பதை அவன் தெளிவாக உணர முடிந்தது.